வணக்கங்க. அமுதமுகில் இன்னைக்கு என்ன சமையல் வீடியோனா, நூக்கல் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதான் அது. இது வந்து கிராமத்துலலாம் அவ்வளோதான் எல்லாருக்கும் தெரியாது. டவுனில் இருக்கவங்களாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அவ்வளோதான் இதை வாங்கியும் செய்ய மாட்டாங்க. அதனால தான் நான் காமிக்கிறேன் அப்படியே எடுத்து. இது வந்து அதாவது சுகர், நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்ப சு சுகருக்கு வந்து ரொம்ப உகந்தது, நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. அதனால் இதை நம்ம அடிக்கடி சமைச்சு சாப்பிட்லாம். இது முள்ளங்கி மாதிரியும் முட்டைக்கோஸ் மாதிரியும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும் சாப்பிட. இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை இதில் கீரை இருக்கும், அதுவும் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா இது கீரையெல்லாம் இல்லை அவ்வளோதான். அதனால் இதை சுத்தமாக தோல் சீவிட்டு சின்ன சின்னமாக நம்ம கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு அலம்பிட்டு தான் பொரியல் செய்ய போகிறோம். எப்படின்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை வாங்கி இதை செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக தோலை சீவிடுங்க. நூற்கல் கூட்டு செய்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்குவாங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டோன்னா நாலஞ்சு சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த நூற்கல்ல கொஞ்சம் அவிச்சிட்டு கூட நீங்கள் எடுத்து சேர்க்கலாம். தண்ணியை கொஞ்சமாக வச்சு அதிலேயே வேகிற மாதிரி அவிச்சு கூட சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிலேயே தண்ணி விட்டு வேக வைக்கலான்னு, தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி சுரக்காய்க்கு அரியும்ல, அது மாதிரி சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கேன். அரிஞ்சதை வந்து இப்போ வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம கொட்டி அதிலேயே கொஞ்சம் நல்லா கிண்ட போகிறேன், நான் வதக்க போகிறேன். நீங்களும் இது மாதிரி கூட செஞ்சுக்குங்க. கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் இது. அதாவது சவுசவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இது அள்ளி நல்லா கிண்டிக்குவோம். அதில் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வதக்கிக்குவோம். தண்ணியே அதில் இருக்குது பாருங்கள், தண்ணி கூட தான் நான் போட்டேன். வந்து நூற்களுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் சட்டுன்னு வதங்கி கொடுக்கும். அதனால் உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்காண்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் குறைச்சிக்கலாம்.
நம்மளுக்கெல்லாம் இது ஓகே, வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேக வைக்கணும். ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு ரெண்டையும் வதக்கிக்குவோம். ஜீரகத்தூள் நம்ம வீட்டிலே அடித்த ஜீரகத்தூள் அதையும் சேர்த்துக்குவோம். பல்லு உள்ளவங்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம். ஆனால் வந்து பல்லு இல்லாதவங்களுக்கு வேக வைக்கணும். நான் கொஞ்சம் தண்ணியை விட்டு கிண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பாருங்கள், தண்ணியை ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதிலே நீங்களும் அந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கிண்டி வேக விடுங்க. மூடி போட்டிங்கன்னா வெந்துடும் நல்லா. கொஞ்சம் மூடி வச்சோம்னா அதுக்குள்ளேயே வெந்துடும். நல்லா தண்ணியை நல்லா கொஞ்சம் விட்டு நீங்கள் கிண்டி மூடி வச்சிட்டிங்கன்னா அதிலே அது குக்காயிரும், அதாவது வெந்துடும். ரெடியானோடனே பார்த்தேன், கொஞ்சம் வேகாத மாதிரியே தெரிஞ்சிச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் குக் பண்ணலாம், வேக வைக்கலான்ட்டு அதிலே மசாலாவோடய வெந்தால் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போ செமையாக அந்த தண்ணியிலே வந்து செமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் தட்டுக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
வித்தியாசமான சுவையாக இருக்கும். அதை சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு லஞ்சுக்கு நீங்கள் தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா டப்பாவே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தேட்லேயே நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட்லாம் அந்த நூக்கோல். இதை வந்து ஜூஸாகவும் அடித்து சாப்பிட்லாம், பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்துலலாம் இதை அவ்வளோதான் செய்ய மாட்டாங்கங்க. வித்தியாசமாக தான் இது என்ன காய் அப்படின்னு கேட்பாங்க. நானும் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவ தான். இருந்தாலும் எனக்கும் நானும் வித்தியாசமாக தெரிஞ்சு தான், நானும் தெரியாதவ தான், தெரிஞ்சுக்கிட்டு தான் கடையில் கேட்டு அப்புறம் வாங்கினேன். அப்புறம் செஞ்சு பார்த்தேன் மொத மொதன்னு. இப்போ எல்லாம் அடிக்கடி செய்கிறது நாங்கள். அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சதையும் சொல்லணும் இல்லையா? அதனால தான் என்னோடய விருப்பமே அதான். அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். அவ்வளோதான் கிராமத்தில் செய்ய மாட்டாங்க. இனிமேலுக்கு அடிக்கடி வாங்கி செய்யுங்க. எல்லாருமே தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சு கற்றுக்கலாம். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. பாய்.